ஓராண்டை நிறைவு செய்துள்ளது மக்கள் நீதி மய்யம். அதிமுக எதிர்ப்பில் கட்சி தொடங்கிய கமல் தற்போது திமுக எதிர்ப்பில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகிக் கொண்டிருக்கிறார். முதல் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் கமலுக்காக என்ன காத்துக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி தற்போது பிரதானமாகியுள்ளது. திமுக, அதிமுக என இருவரும் கட்சிகளும் கூட்டணியை உறுதி செய்து தேர்தல் களத்தில் முந்திக் கொண்டிருக்கின்றன. முதல் தேர்தல் என்பதால் கமலுக்கான வாக்கு வங்கியை அறுதியிட்டு கூற முடியாத நிலை. அப்படியெனில் கமல் யாருடைய வாக்குகளை குறிவைத்து தேர்தலை சந்திக்கிறார் என்பதை ஆராய வேண்டியுள்ளது. ரசிகர்களை மட்டும் நம்பி தேர்தலை எதிர்கொள்ள முடியாது என்பதை உணர்ந்தே களத்தில் கமல் இருக்கிறார் என்பதற்கு அவரது நடவடிக்கைகளே சாட்சி. ட்விட்டர் அரசியலை தாண்டி கள அரசியலில் தடம் பதித்த போதே சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் குறிவைத்து தனது அரசியலை அவர் தொடங்கிவிட்டார். விவசாய பிரதிநிதிகளுடன் சந்திப்பு, கல்லூரி மாணவர்களுடன் சந்திப்பு, கிராம சபை கூட்டங்கள் என அனைத்து தரப்பினரையும் தனது வாக்கு வங்கியாக மாற்றும் முயற்சியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் கமல். அதேபோன்று ஊழல் எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்களின் வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்ய காய் நகர்த்திக் கொண்டிருக்கிறார் அவர். அதன் காரணமாகவே ஊழல் கரைபிடிந்தவர்களுடன் கூட்டணி இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இவை எல்லாவற்றையும் தாண்டி தற்போது அவர் கையில் எடுத்துள்ள திமுக எதிர்ப்புக்கு பின்னாலும் தேர்தல் கணக்கு உள்ளது என்றே கருதுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதிமுக அரசை கடுமையாக விமர்சித்து வந்த கமல் அண்மை காலமாக திமுகவை கடுமையாக எதிர்ப்பதன் மூலம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ய முயல்கிறார் என்றும், அதிமுக மற்றும் அமமுக வசம் செல்ல வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகளை தங்கள் வசம் கொண்டு வந்துவிட்டால் தமிழகத்தின் எதிர்காலமாக மக்கள் நீதி மய்யத்தை மாற்றிவிடலாம் என கமல் கருதுவதாகவும் அவரது ஆதரவாளர்கள் ஆரூடம் கணிக்கின்றனர். ஆனால் தமிழகம் போன்ற ஒரு மாநிலத்தின் அரசியல் களத்தில் இதுபோன்ற கணக்குகள் எந்தளவிற்கு எதிரொலிக்கும் என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். தமிழக மக்களின் அரசியல் அறிவும் அரசியலை தமிழக மக்கள் எதிர்கொள்ளும் விதமும் எத்தகையது என்பதை கமல் உணர்ந்துதான் களம் கண்டிருப்பார். அவரது வியூகங்களுக்கு தமிழக மக்கள் எப்படி பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதை தேர்தல் முடிவுகளில்தான் வெளிப்படும் என்பது நிதர்சனம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.